இத்தாலிய தேனீக்களை தமிழகத்தில் வளர்க்கும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாங்க. ஒன்று, இத்தாலிய தேனீக்களோட விலை ரொம்ப உச்சபட்சமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வளர்க்கல. அதனால் இந்த தேனீக்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தாங்க வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இதன் காரணமாக ஆண் தேனீக்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. அதனால் ராணி தேனி போய் ரொம்ப சுலபமாக இனச்சேர்க்கை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம வளர்க்கக்கூடிய எபி செரானா இண்டிகான்னு சொல்லக்கூடிய அடுக்கு தேனியோட அளவு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அதனால் ரொம்ப வேகமாக போயிட்டு தான் கூட்டுக்கு திரும்ப வந்துடும். இந்த இத்தாலிய தேனீக்கள் நம்ம வளர்க்கக்கூடிய செரானா இண்டிகாவோட 2 மடங்கு பெருசாக இருக்கிறதுனால நம்ம உள்ளூர் குருவிகள்கிட்ட ரொம்ப சுலபமாக மாட்டிக்குது. அதாவது தேனெடுக்க போகும்போது உழைப்பாளி தேனீக்களும் மாட்டிக்குது, இனச்சேர்க்கைக்காக ராணி தேனி வெளியில் போயிட்டு வரும்போது அது கண்டிப்பாக மாட்டிக்குது. அது மாதிரி வெளியில் போகிற தேனீக்கள் எதுவுமே கூட்டுக்கு திரும்பி வரலன்னு சொல்லும்போது நிறைய தேனீக்களோட எண்ணிக்கை குறையும் போது காலனி கொலாப்ஸ் டிசார்டர்னால பாதிப்புக்குள்ளாகி அந்த தேனி குடும்பம் ரொம்ப வேகமாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலங்களில் இந்த இத்தாலிய தேனீக்களை பராமரிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதுதாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள்ங்க.